அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வாடகை ஏழாயிரம் ரூபா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி எங்களால் ஃபோனை எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. வீடு ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோட வந்துடும். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு முதல் மாடி வீடு. வாடகை ஏழாயிரரூவா. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். வீடு நீட்டான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. Twenty four hours water supply வந்துடும். கார்ப்பரேஷன் வாட்டரும் அவைலபிள் இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை ஏழாயிரரூவா. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் மதுரை ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும். இஎஸ்ஐ நகர். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோட வந்துடும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல்.